சபரிமலையில் நேற்று இரு பெண்கள் தரிசனம் செய்ததை கண்டித்தும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் பதவி விலக கோரியும் சபரிமலை பாதுகாப்பு அமைப்புகள் சார்பில் இன்று கேரளாவில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து சபரிமலையில் இருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், எந்தெந்த அமைப்புகள் இந்த முழு அடைப்பு போராட்டம் நடத்தி வருகிறது? இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது கேரள மாநிலம் சபரிமலையில் நேற்றைய தினம் இரு பெண்கள் தரிசனம் செய்ததை அடுத்து கேரளாவில் உள்ள இந்து அமைப்புகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய போராட்டமானது நடைபெற்றது. குறிப்பாக பந்தளம் பகுதியில் RSS அமைப்பினரும் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் இடையே மிகப்பெரிய மோதலாக ஏற்பட்டுள்ளது. கேரளா முழுவதுமே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்ட களமாக நேற்று மாலை வந்து மாறியது. இதன் காரணமாக கேரளாவில் ஒருவர், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் வந்து அதாவது கல்வீச்சின் காரணமாக படுகாயமடைந்து அவர் உயிரிழந்திருக்கிறார். இது மட்டுமின்றி இந்த இரு பெண்கள் தரிசனம் செய்து கண்டித்தும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் உடனடியாக பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி இன்றைய தினம் கேரளா முழுவதும் முழு அடைப்பிற்கு வந்து சபரிமலையுடைய பாதுகாப்பு அமைப்பிலும் இந்த அமைப்புகளும் வந்து அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி இன்று கேரளாவில் உள்ள அனைத்து கடைகளுமே அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு பேருந்துகள் முற்றிலுமாக இயக்கப்படவில்லை. அனைத்து பேருந்துகளும் அரசு பேருந்துகளும் ஆங்காங்கே பணிமனைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக அனைத்து பேருந்து நிலையங்களும் வெறிச்சோடி காணப்படுகின்றன. மேலும் பெட்ரோல் பங்குகள் வந்து முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இங்கு வரக்கூடிய இன்று சபரிமலை சீசன் மகர ஜோதிக்காக வந்து தொடர்ச்சியாக வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து அதிக அளவில் வந்து சபரிமலைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் இன்று முழு அடைப்பின் காரணமாக அனைத்து பெட்ரோல் பங்குகள் மூடப்பட்டதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய வந்து அதாவது பெட்ரோல் பங்க் போட முடியாமல் வந்து பக்தர்கள் வந்து பரிதவித்து வருகின்றனர். இது மட்டுமின்றி அரசு பேருந்துகளிலும் ரயில் மூலமாகவும் ஐயப்பன் கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களும் வந்து தங்கள் வந்து அரசு பேருந்து மூலமாக வெளியூர்களுக்கோ அல்லது வந்து தாங்கள் ஏற்கனவே பதிவு செய்திருந்த அந்த ரயில்களை பிடிப்பதற்கோ வந்து ஒரு போக முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. மொத்தத்தில் கேரளா முழுவதுமானது இந்த முழு அடைப்பு போராட்டமானது இன்று வந்து தொடர்ச்சியாக அனைத்து பகுதியிலும் முழுமையாக கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. பெட்ரோல் பங்குகள் வந்து மூடப்பட்டுள்ளன. மேலும் அரசு பேருந்துகளும் முற்றிலுமாக வந்து இயக்குவதில் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. எங்கேயுமே வந்து பேருந்துகள் இயங்கப்படவில்லை. தற்போதைய நிலவரப்படி செங்கனூரிலிருந்து நிலக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் செல்லக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மட்டும் காவல்துறையின் பாதுகாப்புடன் இயக்குவதற்காக அதற்கான நடவடிக்கைகள் தற்பொழுது காவல்துறையினர் எடுத்து வருகிறார்கள். ராஜ்லட்சுமி.